முடிவுக்கு வரப்போற I P L season seventeen I P L இறுதிப் போட்டியில பட்டம் வெல்ல மல்லுக்கட்டுற ஹைதராபாத் வெர்சஸ் கொல்கத்தா அணி. ஐபிஎல் டி டுவெண்டி தொடரோட பதினேழாவது சீசன்ல சென்னை சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் மைதானத்துல இன்னைக்கு நடைபெற இறுதிப் போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் பல பரீட்சை நடத்துறாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி முதல் அணியா பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றாங்க. மேலும் தகுதி பெற்று ஒரு சுற்றுல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எட்டு விக்கெட்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி இறுதிப் போட்டியில கால் பதிச்சாங்க. லீக் சுற்றுல இரண்டாவது இடம் பிடிச்ச சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தகுதி சுற்று இரண்டுல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி இறுதிப் போட்டியில நுழைஞ்சாங்க. இரண்டாயிரத்து பன்னிரெண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினான்காவது ஆண்டு சாம்பியன் பட்டம் வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மூன்றாவது முறையா பட்டம் வெல்ற முனைப்போட களமிறங்கியிருக்காங்க. அந்த அணி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாவது ஆண்டு கோப்பையை சேப்பாக்கம் மைதானத்துல தான் வென்றிருந்தாங்க. அப்போ கேப்டனா இருந்த கௌதம் கம்பீர் தற்போது அணியோட ஆலோசகரா இருக்கிறது பெரிய பலமா பார்க்கப்படுது. தன்னோட கேப்டன் பதவி காலத்துல காம்பீர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கொல்கத்தா அணிக்கு மகுடம் சூட்டியிருந்தாரு. தற்போது ஆலோசகரா மீண்டும் ஒரு முறை கொல்கத்தா அணிக்கு பெருமை சேர்க்க அவர் கள வியூகங்களை அமைச்சு கொடுக்க கூடும். இருந்தாலும் அணியோட பேட்டிங்ல டாப் ஆர்டர்ல இருக்கிற சுனில் நரேன் பலம் சேர்க்கக்கூடியவரா திகழ்றாரு. அவரோட தற்போது ரஹ்மனுல்லா குர்பாஸும் இணைஞ்சிருக்கிறது கூடுதல் வலு சேர்க்கும். தகுதி சுற்று ஒன்றுல ஸ்ரேயஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர் ஆகியோர் அதிரடியா விளையாடி அரை சதம் அடிச்சது நடுவரிசை பேட்டிங்கை பலப்படுத்துச்சு. பின்வரிசையில ரிங்கு சிங், ஆந்திரே சசஸ், நிதிஷ் ராணா ஆகியோர் தங்களோட அதிரடியான ஆட்டத்துல போக்க மாற்றும் திறன் கொண்டவங்களா திகழ்ந்தாங்க. பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் தகுதி சுற்று ஒன்றுல கொல்கத்தா அணி திட்டங்களை களத்துல சரியா செயல்படுத்தி ஹைதராபாத் அணியை குறைஞ்ச ரன்கள்ல கட்டுப்படுத்தி இருந்தாங்க. மிட்செல் சரியான நேரத்துல ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறது அணிக்கு கூடுதல் பலமும் சேர்த்துச்சு. அவர் கூட இந்திய வீரர்களான ஹர்ஷித் ராணா, வைபவ் ஆகியோர் சீரான திறனையும் வெளிப்படுத்தினாங்க. pat cummins தலைமையிலான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தகுதி சுற்று ஒன்றுல தோல்வி அடைஞ்சாலும் தகுதி சுற்று இரண்டுல ராஜஸ்தான் அணியை முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி அது இந்த அணியோட நம்பிக்கையை அதிகரிக்க செஞ்சாங்க. இந்த தொடர் முழுவதும் ஹைதராபாத் அணியோட சுழற்பந்து வீச்சு எந்த ஒரு கட்டத்திலும் எழுச்சி காணாத நிலையில நேற்று முன்தினம் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான ஆட்டத்துல பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதிலும் பகுதி நேர சுழற்பந்து வீச்சாளர்களான ஷாபாஸ் அகமது, அபிஷேக் சர்மா ஆகியோர் கூட்டமா எட்டு ஓவர்களை வீசி முப்பத்தி ஏழு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட்களை வேட்டையாடி அணியோட வெற்றி மீதான பங்கை வகிச்சாங்க. மேலும் இந்த தொடர்ல கொல்கத்தா அணியோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் சொல்றப்போ எங்க அணியோட ஆலோசகரா கௌதம் காம்பீருக்கு டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாறு விளையாடப்படுதுங்கிறத குறிச்ச அபிவிருத்தமான அறிவு இருக்கிறதா நான் உணர்றேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் இன்னும் கொஞ்ச நேரங்கள்ல காத்திருந்துதான் மல்லு கட்ட போகிற ஹைதராபாத் கொல்கத்தா அணிகள்ல எந்த அணிகள் வெற்றி பெறும்னு பார்க்க வேணும்.